வணக்கம் மக்களே, நான் உங்க சூர்யா. ஸோ இன்னைக்கு நம்ம ஷோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து பொங்கல். ஸோ பொங்கல்னோடனே நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்னு பார்த்தீங்கன்னா, காலைல எழுப்பி விடுவாங்க, ஒரு மூணு நாள் லீவ் இருக்கும். ஸோ ஆயா எந்திரிச்சோமா, காலைல சாப்பிட்டோமா, திருப்பி தூங்கணுமா, திருப்பி சமைச்சு வச்சாங்களா, திருப்பி சாப்பிட்டோமா, திருப்பி தூங்கணுமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதை தாண்டி பொங்கலுக்கான வரலாறு இன்னும் வரலாறாவே இருக்கு. ஸோ அந்த வரலாறு என்னன்னு நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும், ஸோ கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிட்டு பொங்கலை பத்தின வரலாறு தெரிஞ்சுக்கணும்னா அப்படியே வீடியோக்குள்ள போகலாம். சரியா? பொங்கலுங்கிறது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நான்கு நாட்களாக கொண்டாடப்படும். அதுல முதல் நாள் பார்த்தீங்கன்னா போகி. ஸோ போகினா நம்மளுக்கு தெரியும். ஸோ காலைல ஒரு மூணு மணிக்கு எழுப்பி விடுவாங்க. ஸோ வீட்டில் என்னெல்லாம் பழசாக கிடக்கோ எல்லாத்தையும் போட்டு எரிச்சு அப்படியே நம்ம வீடு ஃபுல்லாக அந்த குப்பையை பார்க்கும்போது இருக்கிற சந்தோஷம் ஆ அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ போகி ஏன் கொண்டாடப்பட்டுறதுன்னு சொல்கிறேன். ஸோ அடுத்தடுத்து என்னென்ன இருக்குன்றதையும் சொல்லிடுறேன். ஸோ ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல். ஸோ இதுதான் வந்து மெயின் பொங்கல்னே சொல்லுவாங்க. அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து வீடே அப்படியே ஜகஜோதியாக இருக்கும். மொத்த சொந்தக்காரங்களும் வீட்டுக்கு வந்துருவாங்க. கரும்பு இருக்கும், அதை கடிச்சு கடிச்சு சாப்பிட்றதே பயங்கர என்ஜாயாக இருக்கும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல். ஸோ மாடு அது கிராமத்தில் வாழ்கிற பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ மாட்டு பொங்கல் எந்த அளவுக்கு அவங்க வந்து பாரம்பரியமாக கொண்டாடுவாங்கன்றது. ஸோ மாட்டுக்கு அன்னைக்கு பயங்கர உத்வேகமாக இருக்கும். மொத்த தவிடு புண்ணாக்கு என்ன சாப்பிடணும்னு தோணுதோ மாடு பயங்கரமாக ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்கும். ஸோ வீட்டில் இருக்கவங்களும் அதை ரெடி பண்ணி வைக்கிறது தான் அவங்களோட மெயின் வேலையாகவே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல். ஸோ காணும் பொங்கலுக்கு அப்படியே ஒன்று விட்ட மாமா பொண்ணு, ஒன்று விட்ட சித்தி பொண்ணு எல்லாரையும் பார்க்கும்போது இருக்க சந்தோஷம் இருக்கே, ஜாலியாக இருக்கும். ஸோ மொத்த பேர் கூட சேர்ந்து அப்படியே கண்ணாமூச்சி விளையாடி அப்படியே பீச்சுக்கு போய் தீம் பார்க் போய் ஐயோ அப்பப்பப்பா அப்படி ஜாலியாக இருக்கும். ஸோ இது நாலு எங்கேருந்து வந்தது, என்ன வரலாறு இருக்குன்றது தான் அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, பொதுவாக பொங்கல்னாலே தை மாதம் தான் கொண்டாடுவாங்க. ஸோ தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிங்கிறத ஒரு பழமொழியை இன்னைக்கு பல பேர் பயங்கர தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ முதல்ல தை மாதம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து தாய் மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஏன் அப்படி சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்போல்லாம் இந்த நெற்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அது மொத்தமாக ரெடி ஆகி அறுவடைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க ஒரு காலம் அது. ஸோ அதனால தான் தை மாதத்தை வந்து தாய் மாதம் சொல்றாங்க. ஸோ அதுக்கு அடுத்த மாசி மாதம் தான் வந்து அறுவடை மாதம். ஸோ அதனால அந்த இடைப்பட்ட காலத்துல இருக்கிற அந்த இந்த நாட்களை தான் வந்து நம்ம பொங்கலாக கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கான வரலாறு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் வருஷமோ இல்லை ரெண்டாயிரம் வருஷமோ பழமையானது கிடையாது. கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி நூறு ஆண்டுகள் வந்து பழமையான ஒரு விஷயம். ஓகே, பாண்டியர் காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு போரோட வெற்றியை கொண்டாடுறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான் வந்து இந்த தை மாதம். அது அடிப்படையில மாறி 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 அப்படியே நம்ம பொங்கல் திருவிழாவை கொண்டாடிட்டு இருக்கோம்.